என்ன யாரையுமே காணா விளம்பரத்துக்கு நேரமாச்சு சீக்கிரம் வாங்க விளம்பரத்துக்கு போன சீக்கிரம் வாங்க இவ்வளவு அன்பா கூப்பிட்டு வரலையே அவர் மாதிரி கூப்பிட்டு வேண்டியதான் ஏ அறிவு தலையா பிறக்கா தலையா சீக்கிரம் வந்து விளம்பரத்து போற முடியா அடிச்சு விட்டீங்க கொஞ்சம் வாங்கலாம் ஆசையா அன்பா தம்பி முதலிய கூப்பிட்டு அப்படி போயிருக்கலாம் சட்டி தலையா

இன்னைக்கு நோட்டீஸே கொடுக்க அளவுக்கு வந்துரு இல்லையா நீங்க கூட ஊர்ல ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்போ ப்ரொஜெக்ட்ல பட ஓட்டற அளவுக்கு வந்துரு நான் சொன்னா பதிலுக்கு நீ சொல்லுவியா நீ மட்டும் என்ன சொல்லுவே சொல்லுவே என்ன சொல்றீங்க அண்ணா விடுங்கனே உலக சண்டை வந்தால உங்க சண்டை ஓயாது போல இருக்கு காமன்னாச்சு இன்னும் ஒரு டிகிரி உள்ள வரல என்ன கரெக்டா வர வர அஞ்சு பத்து மணிக்கு இங்க வருது

உனக்கு ரெண்டு டிக்கெட் ரெண்டு ஓட சாரி மகமாயி அண்ணே நீங்களே சாமியை கூப்பிட்டு படத்தை மாட்டுங்க படம் சூப்பரா ஓடணும் அப்பா முருகா

ஜர்மா நீ சின்ன பொண்ணு தூசா வேலைக்கு வந்திருக்கேன் என்ன நம்புற மாதிரி யாரும் நம்பிராதே எல்லாரும் என்ன மாதிரி யோகமா இருக்க மாட்டாங்க அதுலயே குறிப்பா படன் ஓட்ரானே ஓட்ட மட்டும் நம்பவே நம்பாதே அவ ஒரு தேஞ்ச நான் தேஞ்ச கார்பனா கரண்டே இப்ப இத பாத்தியா ரெண்டு கம்பி ரெண்டு